கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் 19வது நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். கர்த்தருடைய வசனத்தை கவனிப்போம். ஏசாயா 63:14, கர்த்தருடைய ஆவியானவர் அவர்களை பள்ளத்தாக்கிலே போய் இறங்குகிற மிருக ஜீவன்களைப் போல இளைப்பாற பண்ணினார். இங்கு நாங்கள் பார்க்கின்ற காரியம், பரிசுத்த ஆவியானவர் இளைப்பாற பண்ணுகிறவராய் இருக்கிறார். பழைய ஏற்பாட்டிலே பரிசுத்த ஆவியானவர் எங்கே இருக்கிறார்? இங்கு நாங்கள் பார்க்கலாம், மோசேயோடு பிரயாணம் செய்த தேவ ஜனங்களோட பரிசுத்த ஆவியானவர் இருந்தார் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். 12ஆம் வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம், அவர்கள் நடுவிலே பரிசுத்த ஆவியை இருக்க கட்டளையிட்டார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் ஆறுதல் தருகின்றவர், இளைப்பாற பண்ணுகின்றவர். இயேசு கிறிஸ்து கூட சொன்னார், தேற்றரவாளனாகிய வேறொரு சத்திய ஆவியானவரை உங்களுக்கு தருவேன், தேற்றரவாளனை தருவேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து வாக்கு பண்ணினார். அதே போல நாங்கள் பார்க்கிறோம், பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடு சபைகள் பெருகின என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே பரிசுத்த ஆவியானவர் நம் மத்தியிலே எங்களை ஆறுதல் படுத்தி தேற்றி இளைப்பாற பண்ணி அவர் எங்களை வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆகவே பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னம், அவருடைய பிரசன்னத்தோடு நாங்கள் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய சபையிலே அவர் அசைவாட வேண்டும். அவர் சத்தியத்தை போதிக்கின்ற வேலையை அவர் செய்யலாம். ஆனால் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் பரிசுத்த ஆவியானவர் மிகவும் அவசியமானவர். ஆறுதல் படுத்தவும், எங்களை தேற்றரவு செய்யவும், எங்களை அவர் வழிநடத்தவும், எங்களை பலப்படுத்தவும் அவர் இன்றி அமையாதவர். ஆகவே நாங்கள் பரிசுத்த ஆவியானவருக்காக நாங்கள் வாஞ்சிப்போம், தாகத்தோடு நாங்கள் தேடுவோம். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த ஆவியானவரை தாங்கப்பா ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய ஆவியினால் நிரப்புங்க ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரே, நீங்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேற்றி, ஒவ்வொரு பிள்ளைகளையும் மாற்றி இளைப்பாற பண்ணி ஒவ்வொரு பிள்ளைகளையும் வழிநடத்த வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்றைய நாளிலும் ஆண்டவரே, பல்வேறு காரியங்களுக்காக தீர்மானங்கள் எடுக்க முடியாமல் தவிர்க்கின்ற பிள்ளைகளுக்கு சரியான பாதைகளை சொல்லி வழிகாட்டி பிள்ளைகளுக்கு உதவி செய்யும்படி மன்றாடுகிறோம். உம்முடைய ஆலோசனை நமக்கு தேவை. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் வழிநடத்துவீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே நாங்கள் Jeh Mission என்கின்ற ஊழியங்களை செய்து வருகின்றோம். Luzern பட்டணத்திலே ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு ஆராதனைகளை நடத்தி வருகின்றோம். நீங்களும் முடியுமானால் கலந்து கொள்ள உங்களையும் அழைக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.